அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, இந்த மாதம் செப்டம்பர் மாதம் கடகராசியை பொறுத்தவரையில் சிறப்பான மாதமாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, கடகராசிக்கு பொறுத்தவரையில் ராசிக்கு இரண்டாவது அதிபதியாக வரக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெறுகிறார். இந்த ஆவணி மாதத்தை பொறுத்தவரையில் முழுக்க முழுக்க சூரியனை அடிப்படையாக கொண்டு நாம் இந்த ராசி பலனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். சிம்மத்தில் இருக்கக்கூடிய சூரியன், அதே போல் ரெண்டு பதினொன்று கூடிய புதன், தனாதிபதி லாபாதிபதி இவை இருவரும் ஒருவராகி அவரும் உங்கள் ராசிநாதனோடு இணைந்து சிம்மத்திலே அமைகிறார். பொதுவாக சூரியனும் புதனும் இணைந்து செயல்படக்கூடியவர்கள், ஒரே இடத்துல இணைந்து செயல்படக்கூடியவர்கள். அப்போ கடகராசியை பொறுத்தவரையிலும் கடகத்துக்கு இரண்டாவது பாவத்தில் இரண்டாம் அதிபதியும் அதே சமயத்தில் புதனும் இணைந்திருக்கிறார்கள். இந்த கிரக அமைப்பு அதே போல் ஏழில் இருக்கக்கூடிய அந்த கண்டக சனி அதுவும் கொஞ்சம் விலகி இந்த சனி பகவானும் இப்போ கொஞ்சம் வக்ரகதியில் இருக்கிறதால அந்த சனியும் உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணக்கூடிய வகையில் அமைகிறார். குருவுடைய சப்போர்ட் இருக்குது. அப்போ கடக ராசினியர்களே, நீங்கள் எடுத்த விஷயங்களில் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உருவாகிறது. குறிப்பாக கடகராசினியர்கள் ஏதேனும் ஒரு விஷயத்தை தெரியாமல் செஞ்சுட்டு போய் மாட்டிப்பாங்க. அப்போ ஏதோ ஒரு இடத்தில் ஏதோ ஒரு சின்ன ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சுருப்பீங்க. அதனுடைய இம்பேக்டு, அதனுடைய பாதிப்புகள் இப்போ உங்களுக்கு அதனுடைய வேல்யூ என்னன்றது இப்போ தெரிய வரும். அப்போ ஒரு சில நேரங்களில் நீங்கள் எடுத்த முடிவுகள் உங்களுக்கு பாதகமாக இருக்குமேயானால் அந்த பாதகத்திற்கு விமோச்சன காலமாக இந்த மாதம் அமைகிறது. ஆமாம் சாமி, நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், ஸோ அந்த தப்புக்கான பரிகாரம் கிடைக்குமா, திரும்ப எனக்கு மீண்டும் அது கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டா? அப்போ இந்த மாதிரி ஏதேனும் இழப்புகள் இருக்குமேயானால் இழந்தவற்றை மீண்டும் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு கடகராசி நேயர்களே. அதே போல் கடகத்தை சினிமா துறையை பொறுத்தவரையில் சினிமா துறையில் ரொம்ப நாள் கடுமையாக உழைச்சி ராத்திரி பகலாக உழைச்சி வேர்வை சிந்தி அவங்க படத்தில் நடிச்சிருப்பாங்க. படம் வெளியிலே வராது, ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கும். அதில் அந்த படத்தில் நீங்கள் ஜெயிக்கணும், அதுதான் லைஃப், அதுதான் எதிர்காலமாக இருக்கும். இப்போ தான் உங்களுக்கெல்லாம் ஒரு லைஃப் கிடச்சிருக்கும். ஸோ அந்த மாதிரியான சினிமா துறையாக இருந்தால் தொழில் தடைகள் இருக்கும். தொழிலில் தடைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கடக ராசி அன்பர்களே. அதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உங்கள் தலையெழுத்தை மாற்ற முடியும்.
அப்போ அது அது ஒரு அதிர்ஷ்டமான எண்ணாக இருக்கலாம், அதிர்ஷ்டமான பேராக இருக்கலாம். அப்போ எதை செய்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குமோ அதற்கான வழிமுறைகளை நீங்கள் கண்டறிந்து செய்தால் வெற்றி உங்களுடையதாக இருக்கும். கடகராசி நேயர்களே, உற்சாகம் மிகுந்த மாதமாகவும் உச்சத்தை தொடக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. நல்ல பிஸ்னஸ் இருக்கும், நல்ல வருமானங்கள் இருக்கும், நல்ல டிரான்சாக்ஷன்ஸ் இருக்கும், நல்ல ஜாப் இருக்கும். ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃபாக இந்த மாதம் அமையப்போகுது. குறிப்பாக தொழில் இரு தொழில் அமைப்புகளில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். நீங்கள் ஒரு மடாதிபதியாக இருக்கலாம், ஆன்மீகவாதியாக இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம். அப்போ கடகராசினியர்களே, அரசு உத்தியோகம் செய்வீர்களே ஆனால் அரசாங்கத்தால் உங்களுக்கு நல்ல அனுகூலமான பலன் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல தான் கடகராசி என்பவர்களே, உங்களுடைய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் விலகும். இந்த கடன் சுமைகளை பொறுத்தவரையில் கடகராசி என்பவர்கள் நிறைய கடனில் போய் மாட்டிக்கிட்டாங்க. அப்போ கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கடகராசி என்பவர்களை, இந்த மாதம் கடன் சுமைகள் குறையும். அது வட்டி கட்டுறதோ இஎம்ஐ கட்டுறதோ அதுக்கெல்லாம் அந்த தகுதியை ஒரு ஒரு வரவை, ஒரு வருமானத்தை மகாலட்சுமி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். கவலை வேண்டாம் கடகராசி என்பர்களே. அதே போல் கடகராசிக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா மனசில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், மனசில் இருக்கக்கூடிய கவலைகள், மனசில் இருக்கக்கூடிய பயம், அந்த மாதிரியான ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கடகராசி என்பர்களே. நல்ல நட்புகள் மூலம் மீண்டும் இழந்ததை பெறுவீர்கள். எதை நீங்கள் இங்கே இழந்தீங்களோ அதையே மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு கடகராசி நேயர்களே. அதே போல தான் வருமானங்கள் அதிகரிக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். குறிப்பாக வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அதே போலத்தான் உங்களுக்கு ஆயுள் ஆரோக்கியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் கடகராசி என்பவர்களே அதிக அக்கறை தேவை. ஒரு ஸ்கின் அலர்ஜியாகவோ, எலும்பு பிரச்சனையாகவோ, நரம்பு பிரச்சனையாகவோ, அல்லது பிளட் ரிலேட்டடாக ப்ராப்ளமோ வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ நிச்சயமாக எனதருமை கடகராசி என்பவர்களே உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், மங்கள விசேஷங்கள் நடைபெறும். ஒரு அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம், சதாபிஷேகம், அப்போ இது போல் திருமண வைபவங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கடைசியாக குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் கடகராசி என்பவர்களை இந்த மாதம் குழந்தை பாக்கியத்திற்கான மாதமாக அமைகிறது. குரு செவ்வாய் தொடர்பு சிறப்பு. அதே போலத்தான் திருமண யோகங்கள். கடகராசி என்பர்களை திருமண யோகங்கள் கைகூடும்.
இறுதியாக குடும்ப உறுப்பினர்கள், குடும்ப பழக்க வழக்கங்கள், எதிர் வீட்டில் பழகிறது பழகிறது, பின்னாடி வீட்டில் பழகிறது. அப்போது தேவையில்லாத மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள் ஏற்படுமேயானால் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். வெளியில் பழகிற இடத்துல ரொம்ப ஜாகிரதையாக கவனமாக பழக வேண்டும் எனதருமை கடகராசி நேயர்களே. அதே போல் இடதோஷங்கள், செய்வினை கோளாறுகள், சில விதமான சிக்கல்கள் அப்படியே மாட்டிக்கிட்டு இருப்பீங்க. ஒரு சில கடகராசி அன்பர்கள் அந்த மாதிரி சிக்கலில் இருப்பீர்களே ஆனால் அந்த சிக்கல்லேருந்து தப்பிச்சு வெளியில் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. திருமண யோகங்கள் கைகூடும். இந்த மாதம் ஆவணி மாதம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம பேசிகிட்டே போகலாம் கடகராசி அன்பர்களே. உங்களுடைய கேள்வி எது, உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். ஸோ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.